இன்றைக்கி கனவாவை பொரிக்க போகிறோம். எப்படி பொரிக்கன்னு பார்ப்போமா? பாருங்கள், கனவாவை வெட்டி வச்சுருக்கோமா. இதை குக்கரில் வேக போடணும். அதிலே தண்ணி இருக்குது, அதனால் தண்ணி வந்து ஒரு டம்ளருக்கு சேர்த்தா போதும். மஞ்சள் தூள் போட்டிருக்கோம், இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு, உப்புத்தூள் போட்டு ஒரு 4 விசில் வேக வைங்க. இப்போ கனவா பொரிக்கிறதுக்கு தேவையானது வந்து கனவாவை எடுத்து வச்சுருக்கோம், பார்த்துக்கோங்க. வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது மீன் பொரிக்கிற பொடி மட்டுமே போதுமானது. அடுத்து லைட்டாக மிளகுத்தூள், உப்புத்தூள், அவ்வளோதான். இதிலேயே ஈரப்பதம் எல்லாமே இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பொரித்து எடுத்துட வேண்டிதான். இது வெடிக்காமல் பொரிக்கலாம். பாருங்கள், ஃப்ரீசரில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். இதை நம்ம பொரித்து எடுக்கணும். இது வந்து வெடிக்காது, நல்லாயிருக்கும். எண்ணெயில் போட்டிருக்கோம், நல்லா பொரியட்டும். இது வெடிக்காது, ஏன்னா நம்ம வந்து குக்கரில் வேக வச்சு எடுக்கிறதுனால வெடிக்காது. நீங்கள் சும்மா பச்சையாக போட்டு மசாலா போட்டு போட்டால் வெடிக்கும், பக்கத்தில் கூட நிற்க முடியாது. சரியா? பாருங்கள், மசாலா பிரிந்து போகாமல் நல்லா வரும். பார்த்தீங்களா, மசாலா பிரிந்து போகலை, அப்படியே இருக்கு. ஆயிலை இருத்துட்டு சாப்பிட்றாங்க, சூப்பராக இருக்கும் கனவா. இதை செஞ்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிட்டு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.